வணக்கம் கடலோசை நண்பர்களே. இப்போ நம்ம பார்க்குறோம் பார்த்தீங்களா, அதுக்கு பேர் வந்து பூச்சி இறாலுன்னு சொல்கிறது.
எடுங்க எடுங்க வாங்க.
இது வந்து சிங்கி இறால் மாதிரியே தான் இருக்கும், மட்டை சிங்கி இதே மாதிரியே தான் இருக்கும்.
ம், வாங்க வாங்க, எடுங்க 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 எடுங்க.
நல்லா சதை இருக்கும். அதை பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்களேன். இப்போ திருப்பி போட்டு பார்த்தோம்னா அது நமக்கு நல்லா தெரியும்.
ஆ
இப்போ நம்ம பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே பாருங்கள்.
ஆ ஆ ம்
அப்படி பாருங்கள், என் மருமையை பக்கத்தில் உட்காந்துருக்கிறாங்க.
ம் எடுங்க. கையில் பிடிங்க, கையில் பிடிங்க.
அது குத்துற பக்கம் பிடிச்ச
அம்மாடி, இந்த பக்கம் இருந்து எடுப்போம்.
கடிச்சிட போதுமா?
ஆ பிடிங்க பிடிங்க.
இது பார்க்க சிங்கி இறால் மாதிரியே தான் இருக்கும். நல்லா சதையெல்லாம் இருக்கும், கால் நிறையா இருக்கும், தலையில் வந்து ஒரு கொம்பு இருக்கும். லேசாக கையை வச்சோம்னா சட்டுன்னு ஒரே அடியாக அடிக்க ரத்தம் ஓடிடும். அந்த மாதிரிக்கில் உள்ள ஒரு இதான் அந்த இது பூச்சி இறால்னு சொல்கிறது.
காலை காமி மொத்த கையை காமி.
இது பெரும்பாலும் வந்து சாப்பிட மாட்டாங்க யாரும்.
சரி, கையை காணுமா?
அது இருக்குது பார்த்தீங்களா, பெரிய இது மாதிரிக்கிலே இருக்கும் பார்க்குறதுக்கு. பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. காலையெல்லாம் அழகாக ஓடுது பாருங்கள், பார்க்க அழகாக இருக்கும்.
நல்லா எடுக்கிறதுல
இது உயிரோடு இருக்குது. அந்த வாலில் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து முள் நிறையா இருக்கும்.
நல்லா ஆட்டுது,
சட்டுன்னு ஒரு அடி தான், அந்த ஒரு அடியோடு அந்த கையில் ரத்தத்தெல்லாம் ஓடிடும். அது ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்து பிடிக்கணும் இதை. அந்த மாதிரிக்குள்ள ஒரு இது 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 இறால் வகையில் சேர்ந்தது தான். இது இறால்லே பல வகை இருக்குது. அதில் வந்து இது பூச்சி இறால்னு சொல்கிறது இதுக்கு பேர்.
நல்லா ஆட்டுது.
எப்படி அழகாக காலை பற்றியெல்லாம்.
ம் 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 பிடிங்க பிடிங்க.
புடி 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 புடி.
ஒத்த காலை காணாமா? எதை காணோம்? ஆமாம், ஒரு காலை காணாமே.
இதெல்லாம் அடிக்க சட்டா சட்டா
சடாண்டு இதில் மட்டி கிட்டியெல்லாம் அப்படியே ஒரு அட்டியில் அடித்து
இதை மட்டி வச்சு தான் அடி, இதை வச்சு தான் அடிக்கிறது. மட்டி வச்சு முறுக்கி ஓடி
தின்னுட்டு போயிடுவாமே. கொண்டு ஏலம் போடுவோம் கடைக்கல்ல. ஆனால் சாப்பிட்றாங்க இதை. இப்போ நீங்கள் தான் இப்போ இதை வேணாங்கிறீங்க. சதை இருக்கு, சிங்கிக்குள்ளே சதை அப்படியே இருக்கும்.
நல்ல சதம் இருக்குல்ல.
கடல்ல உள்ள பொருள் எதுவுமே சாப்பிடாத பொருள்.
இது அப்படியே
ம் கட்டுங்க கட்டுங்க கட்டுங்க. கட்டவாம்மா, கயத்தை போட்டு கட்டுவோம் வாங்க. ஆ கட்டுவோம் வாங்க, கயத்தை போட்டு. ஆ கட்டுங்க, ஆ கட்டுங்க. ம் கட்டுங்க.
கிரண் இப்ப யூடியூப்ல வர மாதிரி
ம் ம் வாங்க கட்டுவோம்.
உன்னை போட்டுட போறாங்க பாரு, மொட்டை கட்டையா.
இதில் முள் இருக்குது, சரியான முள்.
முள்ளு இருக்காது.
இதில் ஒரு முள் இருக்குது.
அன்னைக்கு இவங்க தானே முறவுல வீசுற மாதிரி எடுத்து போட்டு விட்டுருக்காங்க யூடியூப்ல.
முரல எடுத்து அன்னைக்கு யூடியூப்ல போட்டு விட்டுருக்கியா? அது யார் தெளித்தது
எப்போ பத்து
அன்னைக்கு? வேலூர் போட்டு போட்டுருக்க பொக்கலமாக அடிச்சு பல்லகை பல்லகை.
அப்போ.
அவங்க நிக்கிறாள பல்ல காமிச்சிட்டு ஈ அப்படின்னு. ஈ. இந்த போட்டு எடுக்கிறாங்க. நீ எடு, நீ எடு, அங்கே போயிடு.
ம் ரைட்டு, கொண்டு போய் பொறிங்க, கொண்டு போய் பொறிச்சிட்டு வாங்க. ம் ம் எடுங்க எடுங்க. ம் ம் எடுங்க எடுங்க எடுங்க. ஃபோட்டோ எடுங்க. மடி ஃபோட்டோ எடுங்கம்மா, ஃபோட்டோ எடுங்க, ஃபோட்டோ எடுங்க. ம் இந்தா. ஆ எடுத்தாச்சு எடுத்தாச்சு. இந்த ஹலோ. ஆ
தொடக்கிறாங்க.
நான் மாமா வாரேன், மாமா வாரேன், வாரு.
ம் ம் ஃபோட்டோ எடுங்க, ஃபோட்டோ.